بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: ما من مصيبة تصيب المسلم إلا كفر الله بها عنه حق شوكته يشاقها، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரோடு மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மா தினத்தன்று இங்கே அமர்ந்திருக்கும் நம் மீதும் உலக மக்கள் அத்துணை நபர்கள் மீதும் என்றென்றும் நிரப்பமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். இறைவா, எதை எனக்கு கற்றுத்தந்தாயோ அதை தவிர வேறு எந்த ஞானமும் எனக்கு இல்லை என்பதை ஆரம்பப்படுத்தியவனாக, உங்களுடைய துஆவையும் ஆதரவு வைத்தவனாக என்னுடைய ஜும்மாவரை நான் ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையான ஜும்மா தினம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் எத்தனையோ படைப்பினங்களை படைத்திருக்கின்றான். அல்லாஹ் படைக்கும் பொழுது ஒரு வஸ்துவை படைத்து விட்டான் என்று சொன்னால் அந்த வஸ்துவுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்படும் அளவிற்கு ஏதாவது ஒரு ஒன்றை அல்லாஹ் படைத்து வைத்திருக்கின்றான். அதே போன்று அல்லாஹ் மனிதர்களை படைத்துவிட்டு மனிதர்களுக்கு ஏதாவது ஒரு தீங்கு ஏற்படும் அளவிற்கு, மனிதர்கள் வாழ்கின்ற பொழுது அவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படும் அளவிற்கு, ஏதாவது ஒரு சோதனை அவர்களுக்கு ஏற்படும் அளவிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை படைக்கும் பொழுது அவர்களுக்கு ஏதாவது ஒரு சோதனையோ அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்தும் அளவிற்கு அவர்களோடு ஏதேனும் ஒரு வஸ்துவை அல்லாஹ் படைத்து வைத்து விட்டான். இந்த உலகத்தில் ஒரு மனிதன் வாழ்கின்றான் என்று சொன்னால் அந்த மனிதன் நான் வாழ்கின்ற பொழுது நான் பிறந்ததிலிருந்து இன்று வரை எனக்கு எந்த ஒரு சோதனையும் ஏற்பட்டதில்லை, நான் பிறந்ததிலிருந்து இன்று வரை எனக்கு எந்தவித பிரச்சனையும் ஏற்படவே இல்லை என்று எந்த ஒரு மனிதரும் சொல்ல முடியாது. அதே போன்று ஒரு மனிதன் நான் பிறந்ததிலிருந்து இன்று வரை நான் யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தவும் இல்லை என்று எந்த ஒரு மனிதரும் சொல்ல முடியாது. அப்படித்தானே? இந்த உலகத்தில் ஒரு மனிதன் பிறந்து விட்டான் என்று சொன்னால் அந்த மனிதன் பிறந்ததிலிருந்து மரணிக்கும் வரை ஏதேனும் ஒரு பிரச்சனையை சந்தித்துக் கொண்டுதான் இருப்பான்.
ஏதேனும் ஒரு கஷ்டத்தை, ஏதேனும் ஒரு சோதனையை அந்த மனிதன் சந்தித்துக் கொண்டேதான் இருப்பான். அது மனித வாழ்வினுடைய இயல்பு. அதே போன்று ஒரு மனிதன் வாழ்விலிருந்து பிறந்ததிலிருந்து மரணிக்கும் வரை ஏதாவது ஒரு மனிதருக்கு அல்லது ஏதேனும் ஒரு விலங்கினத்திற்கு பிரச்சனை ஏற்படுத்திக் கொண்டேதான் இருப்பான். இதுவும் மனிதன் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையினுடைய இயல்பாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் இன்று இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நாம் பல பிரச்சனைகளை சந்தித்து நாம் வருகின்றோம். பல பிரச்சனைகளை நாம் சந்தித்து வருகின்றோம். பல சோதனைகளை நாம் சந்தித்து வருகின்றோம். ஆனால் அந்த சோதனை எப்படி இருக்கும், அது யாரிடம் இருந்து வரும், அந்த பிரச்சனை எப்படி வேண்டுமானால் இருக்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை நியமனம் வைத்து விட்டான். அல்லாஹ் ஒரு மனிதனை படைத்து விட்டான் என்று சொன்னால் அந்த மனிதனை படைப்பதற்கு முன்னதாகவே கலாக்கதிரை அல்லாஹ் எழுதி வைத்து விட்டான். இந்த மனிதன் இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது இவனுக்கு இன்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் நடக்கும், இந்தந்த நபர்களிடம் இருந்து இந்த மனிதனுக்கு பிரச்சனை வரும், இந்த மனிதன் இந்த வாழ்க்கையில் அவன் பல சோதனைகளை சந்தித்து வருவான் என்று அல்லாஹ் ஏற்கனவே அவன் கலாக்கதிரில் அவனுடைய விதிகளை அல்லாஹ் எழுதி வைத்து விட்டான். இன்று இஸ்லாமியர்கள் பல பிரச்சனைகளை சந்தித்து வருகிறார்கள். CAA, NRC, NPR சட்டங்களை நாம் சந்தித்து வந்தோம். அதே போன்று பள்ளிவாசல்களை இடித்து வந்தார்கள். அதே போன்று பெண்கள் ஹிஜாப் அணியக்கூடாது என்றெல்லாம் சட்டம் போட்டார்கள். இன்று வக்ஃபுடைய சட்டத்தில் கை வைத்திருக்கின்றார்கள். நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சிலர் இப்படி நினைப்பார்கள், இப்படி இஸ்லாமியர்களுக்கு இப்படியெல்லாம் பிரச்சனை வருகின்றது, வருடம் வருடம் ஏதாவது ஒரு பிரச்சனை இஸ்லாமியர்களுக்கு வருகிறது என்றால் இஸ்லாம் இதோடு அழிந்து விடுமா என்ற ஒரு கேள்வி எல்லாம் சிலர்களுக்கு ஏற்படும். சிலருக்கு இது போன்ற ஒரு கேள்வி எல்லாம் ஏற்படும். ஒரு இந்து மத சகோதரர் அவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, இஸ்லாத்தை அவர் பார்த்த பார்வை, இந்தியாவில் இன்று 20 கோடி மக்கள் வாழ்கின்றார்கள். இந்தியாவில் இஸ்லாமியர்கள் மட்டும் 20 கோடி மக்கள் வாழ்கின்றார்கள். ஆனால் 20 கோடி மக்களும் இந்தியாவிற்கு ஒட்டுமொத்தமாக அரபிய நாட்டிலிருந்து அப்படியே வந்தார்களா என்றால் அதுவும் இல்லை. ஏதாவது சொற்ப நபர்கள் வியாபாரத்திற்காக அரபிய நாட்டிலிருந்து பல நாடுகளுக்கு பிரிந்து சென்றார்கள். அப்படி பிரிந்து செல்கின்ற பொழுது சில நபர்கள் சில நாட்டுக்கு செல்வார்கள். அந்த நாட்டில் அவர்கள் வியாபாரம் செய்கின்ற பொழுது அவர்களுடைய நற்குணங்களை பார்த்து சிலர் இஸ்லாத்தை ஏற்பார்கள். வியாபாரத்திற்காக வந்த அந்த அரபிய நாட்டிலிருந்து வந்தவர்கள் அவருடைய நற்குணங்களை பார்த்து சிலர்கள் இஸ்லாத்தை ஏற்பார்கள். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்லாத்தை ஏற்று ஏற்றுதான் பல நாடுகளில் இன்று இஸ்லாம் அதிகம் அதிகமாக இருக்கின்றார்கள். அதே போன்று இந்தியாவில் அதே போன்று வியாபாரத்திற்காக சில நபர்கள் வந்திருப்பார்கள். அவரிடம் இருந்து பார்த்த சில நற்குணங்களை பார்த்து இஸ்லாத்தை ஏற்றார்கள். அப்படி இஸ்லாத்தை நற்குணத்தை பார்த்து ஏற்றதினால் இன்று இஸ்லாமியர்கள் இந்தியாவில் மட்டும் 20 கோடி மக்கள் வாழ்கிறார்கள் என்று அந்த மாற்று மத சகோதரர் சொல்லக்கூடிய வார்த்தை. அவர் இஸ்லாத்தை பார்த்த பார்வை அவ்வாறு. இது ஒரு பக்கம். அதே போன்று இன்றை விட இதற்கு முன்னால் வாழ்ந்த காலத்தில் ஆரம்பத்தில் இஸ்லாமியர்கள் கண்ணியமாக பார்க்கப்பட்டார்கள்.
ஒரு மனிதர் வேறு ஏதாவது ஒரு நாட்டிற்கு செல்கிறார், அவர் இஸ்லாமியரா இல்லையா என்று ஒரு பிற மதத்தவர் பார்க்கின்றார். அவரிடத்தில் இஸ்லாத்தினுடைய அடையாளம் ஏதாவது ஒரு அடையாளம் இருக்கிறதா என்று பார்க்கின்றார். இஸ்லாத்தினுடைய அடையாளம் தாடி அவரிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அவர் இஸ்லாமியர் என்று அவருக்கு கண்ணியம் கொடுக்கின்றார். தொப்பி அணிவித்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் இஸ்லாமியர் என்று அவருக்கு கண்ணியம் கொடுக்கின்றார். அவருடைய ஆடை இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் இருக்கிறது என்று சொன்னால் அவர் இஸ்லாமியர் என்று நினைத்து அந்த மனிதருக்கு அந்த மாற்று மத சகோதரர் கண்ணியம் கொடுக்கின்றார். இப்படி இஸ்லாத்தினுடைய அடையாளங்களை பார்த்து கண்ணியம் கொடுக்கப்பட்ட அன்று இன்று இஸ்லாத்தினுடைய அடையாளங்களை பார்த்து இவர் இஸ்லாமியர், இவர் தீவிரவாதி என்று நினைக்கக்கூடிய இன்று, அன்றிலிருந்து அந்த காலம் இன்று இஸ்லாமியர்கள் என்றால் தீவிரவாதிகள், அவருடைய அடையாளங்களை பார்த்து இவர்கள் தீவிரவாதிகள் என்று காட்டப்படக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் இதற்கெல்லாம் என்ன காரணம்? அன்று கண்ணியப்படுத்தப்பட்டார்கள். ஆனால் இன்று இஸ்லாத்தினுடைய அடையாளம் இருந்தால் இவர்கள் தீவிரவாதிகள் என்று நினைக்கின்ற அளவிற்கு இருக்கிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? அதே போன்று இஸ்லாமியர்களுக்கு இப்படி பல பிரச்சனைகள்லாம் வருகின்றது. இஸ்லாமியர்களுக்கு இப்படி பல பிரச்சனைகள்லாம் வருகின்றது. சிலர்கள் நினைப்பார்கள், இவர்கள் அந்நிய நாட்டிலிருந்து வந்தவர்கள், இவர்கள் அந்நிய நாட்டிலிருந்து வந்தவர்கள், இந்த நாட்டிற்குள் வந்து இஸ்லாமியர்கள் அவர்களுடைய ஆட்சி அவர்கள் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள், அதனால் இன்று அவர்கள் ஒடுக்கப்பட்டு அவர்கள் இந்த நாட்டிலிருந்து வெளியேற்றப்படுகிறார்கள் என்றெல்லாம் நினைப்பார்கள். இஸ்லாமியர்கள் அந்நிய நாட்டிலிருந்து வந்தவர்கள் அல்ல. ஆனால் இஸ்லாமியர்கள் இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை இந்த உலகத்திற்கு சொல்லித் தந்தார்களோ அந்த அடிப்படையில் தான் இஸ்லாமியர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். இன்று இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் எடுத்து பார்த்தாலே போதும், இன்று நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். இன்று நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் சரி, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றுகளை நாம் எடுத்து பார்த்தாலே போதும், அதற்குண்டான தீர்வு பெருமானாருடைய வாழ்க்கையில் இருக்கின்றது. குர்ஆனை நாம் எடுத்து பார்த்தால் போதும், நமக்கு ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைக்கு குர்ஆன் ஒரு தீர்வு சொல்லும். ஹதீஸ்களை நாம் எடுத்து பார்த்தால் போதும், இந்த பிரச்சனைக்கு ஹதீஸிலிருந்து நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்று பலஸ்தீன் மக்கள் வாழ்கின்றார்கள், அவருடைய வாழ்க்கையை நாம் படித்து பார்த்தால் போதும், அவர்களிலிருந்து நம்முடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலத்தில் பெருமானார் பிறக்கக்கூடிய அந்த நேரத்தில் எவர்கள் எல்லாம் பெருமானாரை கொலை செய்ய வேண்டும் என்று துடித்தார்களோ அவர்கள் எல்லோரும் பெருமானாரை பிரியப்பட்டார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கின்றார்கள். பிறக்கின்ற அந்த நேரத்தில் அபூலஹப் நம் எல்லோருக்கும் தெரியும், இஸ்லாத்தை அழிப்பதற்கு எந்த அளவிற்கு மிக கொடூரமானவன் என்று நமக்கு தெரியும். அபூஜஹல், அபூலஹப் போன்ற பெரும் பெரும் குறைஷி தலைவர்கள் எல்லாம் வாழ்ந்த காலம். அப்பேற்பட்ட காலத்தில் பெருமானாரை கொலை செய்ய வேண்டும் என்று நினைத்தவர்கள் இவர்கள் எல்லாம். ஆனால் அபூலஹப் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கின்றார்கள். பிறக்கக்கூடிய அந்த நேரத்தில் அபூலஹபினுடைய அடிமை பெண் துவைபா என்று சொல்லக்கூடிய ஒரு அடிமை பெண், அந்த பெண் அபுலஹபிடத்தில் வந்து சொல்கின்றார், அப்துல்லாவிற்கு இது போன்ற ஒரு ஆண் மகன் பிறந்திருக்கின்றார், அந்த மகனிற்கு முஹம்மது என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது என்ற செய்தியை அந்த அடிமை பெண் அபுலஹபிடத்தில் சொன்னதும் அபுலஹப் மிக சந்தோஷப்பட்டான். அபுலஹப் மிக எந்த அளவிற்கு என்றால் அபுலஹப் அந்த பெண்ணை உரிமையிடுகின்ற அளவிற்கு அபுலஹபினுடைய சந்தோஷம் தாங்க முடியவில்லை. அடிமை பெண்ணை உரிமையிடுகின்ற அளவிற்கு அபுலஹபினுடைய சந்தோஷம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். பிறந்த நேரத்தில் அபுலஹபிற்கு சந்தோஷம் வந்தது. அந்த சந்தோஷத்தை தாங்க முடியாமல் அபுலஹப் தன்னுடைய அந்த அடிமை பெண்ணை உரிமையிட்டான். ஆனால் இன்று குர்ஆனில் அல்லாஹ் கூறுவான், தப்பத் யதா அபி லஹபி வ தப்பு. அபுலஹபை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் கூறுவான். அபுலஹபை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான் என்று சொன்னால் அபுலஹப் மார்க்கத்தில் மிக வலுவானவராக இருப்பார் என்று யாரும் நினைத்து விட வேண்டாம். அல்லாஹ் ஷைத்தானுடைய பெயரையும் தான் அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான், இப்லீஸினுடைய பெயரையும் தான் அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான். அதற்காக ஷைத்தானும் இப்லீஸும் இஸ்லாத்தில் வலுவானவர்கள் என்று அர்த்தம் அல்ல. நீங்கள் அந்த ஆயத்தை எடுத்து பாருங்கள். தப்பத் யதா அபி லஹபி வ தப்பு, அபுலஹபினுடைய இரண்டு கரங்களும் அழிந்து விடட்டும் என்று அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான். எந்த அபுலஹப் பெருமானார் பிறந்ததற்காக சந்தோஷத்தில் அடிமையை உரிமையிட்டானே, அந்த அபுலஹபை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான். அபுலஹபினுடைய இரண்டு கரங்களும் அழிந்து விடட்டும் என்று அல்லாஹ் குர்ஆனில் கூறினான். அல்லாஹ் குர்ஆனில் சாதாரணமாக சொல்லியிருக்கலாம், பெருமானார் யாரெல்லாம் எதிர்த்து இருக்கின்றார்கள் அவருடைய கரங்கள் நாசமாகட்டும் அழிந்து விடட்டும் என்று அல்லாஹ் குர்ஆனில் கூறலாம். ஆனால் அல்லாஹ் அபுலஹபினுடைய பெயரை குறிப்பிட்டு அபுலஹபினுடைய இரண்டு கரங்களும் அழிந்து விடட்டும் என்று கூறுகிறான் என்று சொன்னால் அபுலஹப் பெருமானாருக்கு எந்த அளவிற்கு தொந்தரவு கொடுத்திருப்பான், அபுலஹப் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்திருப்பான் என்று நாம் இந்த ஆயத்தின் மூலமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். எதற்காக அபுலஹப் பெருமானாருக்கு கஷ்டத்தை கொடுத்தான்? இன்று நாம் எல்லாம் கஷ்டப்படுகின்றோம், பிறரின் மூலமாக பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. ஆனால் பெருமானாரை பிரியப்பட்ட அபுலஹப் எதற்காக சில காலங்கள் கழித்து பெருமானாரை கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அபுலஹபிற்கு ஏற்பட்டது? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கின்றார்கள், அபுலஹப் சந்தோஷப்பட்டான். ஆனால் சில வருடங்கள் கழிகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளர வளர அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையிடுகின்றான், நபியே நீங்கள் இப்பொழுது இஸ்லாத்தை பரப்ப ஆரம்பியுங்கள் என்று அல்லாஹ் நபிக்கு கட்டளையிடுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்று கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்லாத்தை பரப்ப ஆரம்பித்தார்கள். ஒவ்வொரு மனிதரினுடைய உள்ளத்திலும் ஒவ்வொரு மனிதரினுடைய இல்லத்திலும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இஸ்லாத்தை பரப்ப ஆரம்பித்தார்கள். இந்த செய்தி அபுலஹபுக்கும் அபுஜஹலுக்கும் தெரிய வருகின்றது. அபுஜஹலும் அபுலஹபும் முகம்மதை நாம் இப்படியே விட்டுவிட்டோம் என்று சொன்னால் இந்த மக்கமா நகரில் முழுவதும் இஸ்லாமியர்கள் மட்டும்தான் இருப்பார்கள். நம்முடைய சிலைகளை நம்முடைய கடவுளை யாரும் வணங்க மாட்டார்கள். எல்லோரும் அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் வணங்கி கொண்டிருப்பார்கள். நாம் இதற்கு ஒரு முடிவெடுக்க வேண்டும், முகம்மதை கொலை செய்ய வேண்டும். முகம்மதை கொலை செய்தால் மட்டும்தான் இஸ்லாம் அழியும். இஸ்லாம் அழிந்து விட்டது என்று சொன்னால் இந்த மக்கமா நகரில் எல்லோரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், நம்முடைய கடவுளை எல்லோரும் வணங்கி கொண்டிருப்பார்கள். அதற்கு ஒரு தீர்வு, முகம்மதை நாம் கொலை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார்கள். எதற்கு? இஸ்லாம் வளர்ந்தது. இஸ்லாம் வளர்ந்த ஒரே காரணத்திற்காக முகம்மதை கொலை செய்ய துடித்தவர்கள் அபுஜஹலும் அபுலஹபும். இன்று நமக்கு பிரச்சனை வருகிறது. நாம் அந்த பிரச்சனையை நாம் வேறு வேறு விதமாக நாம் பார்க்கின்றோம். நாம் சற்று இஸ்லாமிய ரீதியில் நாம் அந்த பிரச்சனையை பார்த்தோம் என்று சொன்னால் அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு என்பதை நாம் விளங்கிவிட முடியும். இன்று பிரச்சனை வருகிறது, அப்ப இஸ்லாம் அழிந்து விடுமா என்பதல்ல. பிரச்சனை வருகிறது என்று சொன்னால் இஸ்லாம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். ஹிஜாபுடைய பிரச்சனையை கொண்டு வந்தார்கள். இது எதற்காக கொண்டு வந்தார்கள் என்று நாம் வேறு விதமாக பார்க்கின்றோம். ஆனால் இஸ்லாம் ரீதியில் நாம் இந்த பிரச்சனையை பார்த்தோம் என்றால் அதாவது ஹிஜாப் என்பது இஸ்லாமிய பெண்களுக்கு மட்டும்தான் சொந்தம் என்பதல்ல. யார் எல்லாம் பெண்களாக பிறக்கின்றார்களோ அவர்கள் பாதுகாப்பாக இந்த உலகத்தில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஹிஜாப் அணிந்தால் அவர்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள். அதுதான் அந்த ஆடையினுடைய முக்கியத்துவம். அந்த ஆடை அணிந்தால் அவர்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள். அதை அறிந்த சில மாற்று மத சகோதரிகள் அந்த ஆடையை அணிய ஆரம்பித்தார்கள். அந்த ஆடை அணிய ஆரம்பித்தார்கள். அந்த ஆடை அணிய ஆரம்பித்ததும் சிலர்களுக்கு என்னமோ பிடிக்காமல் இதை நாம் இப்படியே விட்டுவிட்டோம் என்று சொன்னால் எல்லோரும் ஹிஜாப் அணிய ஆரம்பித்து விடுவார்கள். இப்படி எல்லோரும் ஹிஜாப் அணிந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் இஸ்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு விடுவார்கள். அதனால் நாம் இதற்கு ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்று இனி கல்லூரிக்கு யார் எல்லாம் வருகின்றார்களோ அவர்கள் ஹிஜாப் அணியாமல் தான் கல்லூரிக்கு வர வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். ஒவ்வொரு நாட்டிலும் கல்லூரிக்கு வரக்கூடிய பெண்கள் ஹிஜாப் அணியாமல் தான் கல்லூரிக்கு வர வேண்டும் என்று சட்டமிட்டார்கள். எதற்காக? இதை நாம் இப்படியே விட்டுவிட்டோம் என்று சொன்னால் இஸ்லாம் வளர்ந்துவிடும். இஸ்லாம் வளர்ந்து விட்டது என்று சொன்னால் இந்த இந்தியாவில் இஸ்லாமியர்கள் மட்டும்தான் இருப்பார்கள். அதனால் நாம் இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்றால் நாம் இஸ்லாமியருடைய விஷயத்தில் நாம் கை வைத்தால் மட்டும்தான் என்று நினைத்து ஹிஜாபுடைய விஷயத்தில் கை வைத்தார்கள். அதற்கடுத்து பள்ளியினுடைய விஷயத்தில் கை வைத்தார்கள். பழைய காலத்து பள்ளிகள்லாம் கோயிலை போன்று இருக்கின்றது என்று நினைத்து இதை நாம் இடிக்க வேண்டும், இந்த இடத்தில் நம்முடைய கோயில் தான் இருந்தது என்று நினைத்து அவர்கள் பழைய காலத்து பள்ளிகளை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இடிக்க ஆரம்பித்தார்கள். சரி, பழைய பள்ளியெல்லாம் இடிச்சாச்சு, புதிய பள்ளி என்ன செய்யணும்? அதை இடிக்கணும்ல. அதுக்கு தான் வக்ஃபுடைய சட்டம். வக்ஃபுடைய சட்டத்தில் கை வச்சாங்க. வக்ஃபுடைய சட்டத்தில் கை வச்சா என்ன? வக்ஃபுடைய சட்டத்தில் கை வச்சா இஸ்லாமுடைய இடங்கள், இஸ்லாமிய வக்ஃபில் இருக்கக்கூடிய அந்த இடங்கள் எல்லாம் நம்முடைய அதிகாரத்திற்கு கீழ் வந்துவிடும். நம்மளுடைய அதிகாரத்திற்கு கீழ் வந்துவிடும். அப்படி நம்மளுடைய அதிகாரத்திற்கு கீழ் வந்துவிட்டது என்று சொன்னால் நம்மளுடைய அனுமதி இல்லாமல் அவர்கள் இனி பள்ளி கட்ட முடியாது. நம்முடைய அனுமதி இல்லாமல் புதிதாக இனி மதரசா கட்ட முடியாது. அப்ப வக்ஃபுடைய சட்டத்தில் கை வைத்தார்கள். வக்ஃபுடைய சட்டத்தில் கை வைத்தால் இனி புதிதாக பள்ளிகள் கட்ட முடியாது, மதரசா கட்ட முடியாது. மதரசா கட்டுனா மதரசாவில் புது புது மாணவர்களாக வருவாங்க, வந்தால் இஸ்லாம் அதிகமாகும். பள்ளிகள் அதிகமானது என்று சொன்னால் இஸ்லாமியர்கள் அதிகமாவார்கள். அதனால் வக்ஃபுடைய சட்டத்தில் கை வைத்தார்கள். வக்ஃபுடைய சட்டத்தில் கை வைத்து அதற்கடுத்து என்ன செய்வாங்க? இனி ஒரு ஊர்ல இத்தனை பள்ளி தான் இருக்கணும் அப்படின்னு முடிவெடுப்பாங்க. ஒரு ஊர்ல 5 பள்ளி இருக்குன்னா 3 பள்ளி தான் இருக்கணும்னு முடிவெடுத்து 2 பள்ளி இடிப்பாங்க. அப்ப வக்ஃபுடைய சட்டத்தில் கை வைப்பது எதற்கு? இஸ்லாம் வளர்கிறது, வளர்வது பிடிக்காமல் அவர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக வக்ஃபுடைய சட்டத்தில் கை வைத்தார்கள். பழைய காலத்து பள்ளிகளை இடிக்கக்கூடிய விஷயத்தில் கை வைத்தார்கள். ஹிஜாபுடைய விஷயத்தில் கை வைத்தார்கள். அதாவது மக்கள் கணக்கெடுக்கக்கூடிய அந்த விஷயத்துல 2011வது வருடம், அந்த வருடத்துல இஸ்லாமியருடைய இந்தியாவில் மட்டும் இஸ்லாமியருடைய எண்ணிக்கையை குறிப்பிடும்போது 17 கோடி 22 லட்சம் இந்தியாவில் மட்டும் இஸ்லாமியர்கள். 2023 உள்ள அந்த கணக்கெடுப்புல 19 கோடியே 75 லட்சம் 2023. இப்போ 2025 கணக்கெடுப்புல சரியா இன்னும் வரல, தோராயமாக அவங்க சொல்லும்போது 20 கோடி இஸ்லாமியர்கள் மட்டும் இந்தியாவில் 20 கோடி மக்கள் இருக்கிறார்கள் என்ற ஒரு கணக்கெடுப்பு வருகிறது. அப்ப வருடம் வருடம் இஸ்லாம் அதிகரித்துக் கொண்டு இருக்கின்றது. அதன் காரணமாக இஸ்லாத்தினுடைய ஒவ்வொரு சட்டத்திலும் கை வைத்து இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் அல்லது இஸ்லாமியர்களை இந்த நாட்டை விட்டு துரத்த வேண்டும் என்பதற்காக.
அன்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆரம்பத்தில் பிரியப்பட்டார்கள். எப்பொழுது பெருமானார் கஷ்டத்தை கொடுக்க ஆரம்பித்தார்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை எப்பொழுது பரப்ப ஆரம்பித்தார்களோ அன்று பெருமானாருக்கு கஷ்டம் கொடுக்க ஆரம்பித்தார்கள். இன்று வரை அந்த பிரச்சனை வந்து ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. சரி, இப்படியெல்லாம் பிரச்சனை வருது, இதுக்கு என்ன தீர்வு? இதற்கு என்ன தீர்வு என்று சொல்கின்ற பொழுது நாம் சற்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனின் மூலமாக நாம் சற்று பார்த்தோம் என்றால் இதற்குண்டான தீர்வை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். போர் செய்தால் அந்த தீர்வு முடிஞ்சிருமா பிரச்சனை? போராட்டம் செஞ்சா பிரச்சனை முடியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரச்சனை வந்தது, போர் செய்தார்கள். தன்னுடைய எதிரிகளிடத்தில் பேசியும் பார்த்தார்கள், எதுவும் நடக்கவில்லை. ஆனால் போர் செய்கின்ற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு விஷயத்தை தன்னுடைய ஆயுதமாக எடுத்துக்கொண்டார்கள். பெருமானார் போர் செய்வதற்கு முன்பு பத்ர் யுத்தத்தை பற்றி நாம் நன்கு அறிந்திருப்போம். பத்ர் யுத்தம் நடப்பதற்கு ஃபஜர் தொழுது பத்ர் யுத்தம் ஆரம்பித்தது. ஃபஜர் தொழுகைக்கு முன்பு இரவு முழுவதும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு ஆயுதத்தை கையில் எடுத்தது. ஒன்று அல்லாஹ் மீது உள்ள நம்பிக்கை, இரண்டாவது துஆ. இரவு முழுவதும் சஜிதாவில் விழுந்து கொண்டு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டே இருந்தார்கள். யா அல்லாஹ், இந்த போரில் நாங்கள் எப்படியாவது வெற்றி கொள்ள வேண்டும், இஸ்லாமியர்கள் எப்படியாவது வெற்றி கொள்ள வேண்டும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு முழுவதும் சஜிதாவிலே இருந்து துஆ செய்தார்கள். பெருமானார் கையில் எடுத்த இரண்டு ஆயுதம், ஒன்று அல்லாஹ் மீது உள்ள நம்பிக்கை, இரண்டாவது துஆ. அல்லாஹ் குர்ஆனில் கூறுவான், சூரத்துல் பக்கரால 155வது ஆயத்து, வல நபுலு வன்னக்கும். அல்லாஹ் சொல்கின்றான், வல நபுலு வன்னக்கும், உங்களை நாம் சோதிப்போம் அல்லாஹ் கூறுகிறான். உங்களை நாம் சோதிப்போம். வல நபுலு வன்னக்கும், உங்களை நாம் சோதிப்போம். பிஷையின் மினல் கௌஃபி, பயத்தை கொண்டும் உங்களை சோதிப்போம், பயத்தை கொண்டும் உங்களை சோதிப்போம். வல் ஜூஇ, இன்னும் பசியை கொண்டும் உங்களை சோதிப்போம். வ நக்ஸி மினல் அம்வால், உங்களுடைய பொருளை அழிப்பதின் மூலம், உங்களுடைய பொருளை குறைப்பதின் மூலமாகவும் உங்களை நாம் சோதிப்போம். வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத், உங்களுடைய பலனையும் உங்களுடைய உயிரையும் பறிப்பதின் மூலமாகவும் உங்களை நாம் சோதிப்போம் என்று அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான். இந்த ஆயத்தை இதோடு முடித்து விடாமல் அதற்கடுத்து அல்லாஹ் அந்த ஆயத்தினுடைய முடிவில் கூறுகின்றான். அதற்குண்டான தீர்வு என்ன என்பதை அல்லாஹ் கூறுகிறான். வபஷ்ஷிரி ஸாபிரீன், இந்த சோதனை எல்லாம் எந்த ஒரு மனிதர் சந்தித்து பொறுமையாக இருக்கின்றாரோ அவருக்கு மிக பெரும் ஒரு சுப செய்தி இருக்கிறது, அவருக்கு மிக பெரும் ஒரு சுப செய்தி இருக்கிறது என்று அல்லாஹ் அந்த ஆயத்தினுடைய முடிவில் அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வையும் அல்லாஹ் சொல்லிவிட்டான். சுப செய்தி என்றால் வெற்றி, உங்களுக்கு மிக பெரும் ஒரு வெற்றியும் இருக்கிறது என்று அல்லாஹ் கூறுகின்றான். இன்று நாம் எல்லாம் அல்லாஹ் வந்து நிறைய விஷயங்கள் அல்லாஹ் சோதிப்பான் என்று கூறுகின்றான். இன்று பலஸ்தீன் மக்களை நாம் எடுக்கலாம். பயத்தை கொண்டும் அவர்கள் சோதிக்கப்படுகின்றார்கள், பசியை கொண்டும் அவர்கள் சோதிக்கப்படுகின்றார்கள், பொருளை அழிப்பதன் மூலமாகவும் அவர்கள் சோதிக்கப்படுகின்றார்கள், அவருடைய குடும்பத்திலிருந்து ஒவ்வொரு உயிரையும் பறிப்பதன் மூலமாகவும் அவர்கள் சோதிக்கப்படுகிறார்கள். குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிடக்கூடிய எல்லா சோதனைகளும் இன்று பலஸ்தீன் மக்கள் சோதிக்கப்படுகின்றார்கள். ஆனால் அவர்களுடைய உள்ளத்தில் ஈமான் வலுவாக இருப்பதினால் அவர்களுக்கு வெற்றி நிச்சயம் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 ஆண்டுகளுக்கு முன்னதாக சொல்லிவிட்டார்கள். பலஸ்தீன் மக்களுக்கு பல சோதனைகள் வரும், ஆனால் அந்த சோதனையிலிருந்து அவர்களுக்கு வெற்றியும் கிடைக்கும் என்று பெருமானார் கூறிவிட்டார்கள். எதற்காக? பலஸ்தீன் மக்கள், பலஸ்தீன் அந்த நாடு என்பது சாதாரணமான நாடு அல்ல. பல நபிமார்கள் பிறந்த அந்த நாடு, பல நபிமார்கள் அடக்கம் செய்யப்பட்ட நாடு. பைத்துல் முகத்தஸ் இருக்கக்கூடிய பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜ் பயணம் செல்வதற்காக பைத்துல் முகத்தஸிற்கு வந்துதான் மெஹராஜுடைய பயணத்திற்கு சென்றார்கள். அப்படி புனிதமான ஒரு நாடாக பலஸ்தீன் நாடு இருக்கின்றது. அப்பேற்பட்ட நாட்டை பெருமானார் கூறுகின்ற பொழுது அவர்களுக்கு பல சோதனைகள் வரும், ஆனால் அந்த சோதனை வந்தாலும் அவர்களுக்கு மிக பெரும் ஒரு வெற்றி இருக்கின்றது. காரணம், அவர்களுடைய ஈமான் வலுவாக இருக்கின்றது. அவருடைய ஈமான் வலுவாக இருக்கின்றது. அல்லாஹ் மீது உள்ள அந்த நம்பிக்கை என்பது வலுவாக இருக்கும். அவர்கள் எந்த ஒரு சோதனை வந்தாலும் அந்த சோதனை என்னுடைய இறைவன் புறத்திலிருந்து வந்த சோதனை என்றுதான் அவர்கள் கூறுவார்கள் என்று பெருமானார் கூறுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற பொழுது, ஒரு மனிதனுக்கு பிரச்சனை வருகிறது என்று சொன்னால் அந்த மனிதனை அல்லாஹ் அதிகம் நேசிக்கின்றான். ஒரு மனிதருக்கு அல்லாஹ் சோதனை கொடுக்கிறான் என்று சொன்னால் எந்த மனிதரை அல்லாஹ் நேசிக்கின்றானோ அந்த மனிதருக்கு தான் அல்லாஹ் சோதனை கொடுத்து அவருடைய ஈமானை அல்லாஹ் சோதித்து பார்க்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்று நமக்கு பிரச்சனை வருகிறது. இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் தீர்வு நாம் முதலில் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். நமக்கு ஒரு பிரச்சனை வருகிறது என்று சொன்னால் இந்த பிரச்சனை என்னுடைய இறைவனுடைய புறத்திலிருந்து எனக்கு வருகின்றது, இறைவன் என்னை நேசிக்கின்றான், அதனால் அல்லாஹ் என்னை சோதித்து பார்க்கின்றான் என்ற ஒரு நம்பிக்கை நாம் அல்லாஹ் மீது வைக்க வேண்டும். இரண்டாவதாக துஆ. நமக்கு பிரச்சனை வருகிறது என்று சொன்னால் நாம் முதலில் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். பெருமானார் கூறுகின்றார்கள், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய விதியை மாற்றக்கூடிய சக்தியை அல்லாஹ் துஆவிற்கு வைத்திருக்கின்றான். ஒரு மனிதன் பிறப்பதற்கு முன்னதாக அவனுடைய விதியை அல்லாஹ் எழுதி வைத்து விட்டான். ஆனால் பிறந்ததற்கு பிறகு அந்த மனிதன் வாழக்கூடிய அந்த காலத்தில் அவனுக்கு பிரச்சனை வருகிறது என்று சொன்னால் அந்த பிரச்சனையை மாற்றக்கூடிய சக்தியை அல்லாஹ் துஆவிற்கு வைத்திருக்கிறான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நமக்கு ஒரு பிரச்சனை வருகிறது என்று சொன்னால் அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வை அல்லாஹ் துஆவில் வைத்திருக்கின்றான். அதே மட்டும் இல்லாமல் அல்லாஹ் நமக்கு இவ்வளவு பிரச்சனையை கொடுத்து அல்லாஹ் நமக்கு ஆறுதலும் கூறுகிறான். இவ்வளவு பிரச்சனை அல்லாஹ் நமக்கு கொடுத்து அல்லாஹ் ஆறுதல் சொல்லும் போது கூட என் மீது நீங்க நம்பிக்கை வையுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். ஜுமர் அல்லாஹ் கூறுகிறான், قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. قل நபியே நீங்கள் சொல்லுங்கள், யா عبادي الذين أسرفوا தனக்கு மாறு செய்த, எனக்கு மாறு செய்த, என்னுடைய கட்டளைக்கு மாறு செய்த என்னுடைய அடியார்களே, நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு சோதனை வருகிறது என்று சொன்னால் உங்களுடைய சோதனை வருகின்ற பொழுது என்னுடைய அருளின் மீது நீங்கள் நம்பிக்கை வையுங்கள், என்னுடைய அருளின் மீது நீங்கள் நம்பிக்கை வையுங்கள், இறைவன் என்னை காப்பாற்றுவான் என்று நீங்கள் நம்பிக்கை வையுங்கள், நான் உங்களை காப்பாற்றுவேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் கூறுகிறான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சௌர் குகையில் இருக்கிறார்கள்.
சௌர் குகையில் இருக்கும்போது எதிரிகள் துரத்தி வராங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கரை பார்க்கின்றார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயத்தில் இருக்கிறாங்க, நம்முடைய உயிர் போயிருமோ என்ற ஒரு பயம். அப்பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூபக்கர் எதற்கு நீங்கள் பயப்படுகிறீர்கள்? லா தஹ்சன் இன்னல்லாஹு மஅனா, கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் நம்மளோடு இருக்கிறான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆறுதல் கூறினார்கள். அந்த இடத்தில் ஆறுதல் கூறும்பொழுது கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் நம்மளோடு இருக்கிறான் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. அல்லாஹ் நம்மளோடு இருக்கிறான், நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான் என்ற ஒரு நம்பிக்கை பெருமானாருக்கு இருந்தது. அந்த நம்பிக்கையை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கருக்கும் சொன்னார்கள். அபூபக்கருக்கு மாத்திரமல்ல, ஒவ்வொரு இஸ்லாமியர்களுக்கும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களுக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம் நம்மளோடு யாரும் இல்லை என்று நீங்கள் கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் நம்மளோடு இருக்கிறான் என்ற ஒரு நம்பிக்கையை நீங்கள் வையுங்கள். அல்லாஹ் உங்களுடைய சோதனையில் இருந்து, உங்களுடைய பிரச்சனையிலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா என்ற ஆயத்தின் மூலமாக நமக்கு அழகாக சொல்லித் தருகிறார்கள். கண்ணியமானவர்களே, நாம் பல பிரச்சனைகளை சந்தித்து வருகின்றோம். ஆனால் அந்த பிரச்சனைக்கு நாம் எங்கே எங்கேயோ நாம் தீர்வை தேடிக்கொண்டிருக்கின்றோம். தீர்வு எங்கேயோ இல்லை, நம்முடைய கையில் இருக்கக்கூடிய குர்ஆனில் தான் இருக்கின்றது. நம்முடைய கையில் இருக்கக்கூடிய பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நீங்கள் எடுத்து பாருங்கள். அதற்குண்டான தீர்வுகளை பெருமானார் நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றார்கள். அல்லாஹ் குர்ஆனில் ஏராளமான இடங்களில் நமக்காக வேண்டி அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வை அல்லாஹ் சொல்லித் தந்திருக்கின்றான். கண்ணியமானவர்களே, நாம் நமக்கு பிரச்சனை வருகின்ற பொழுதெல்லாம் நாம் முதலில் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். இரண்டாவதாக நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். நாம் எதை நினைக்கின்றோமோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை நமக்கு நிறைவேற்ற இருக்கின்றான். நமக்கு உண்டான பிரச்சனைகள் அனைத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தீர்த்து அதற்குண்டான தீர்வையும் அல்லாஹ் தந்தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.